ஹாய் ஹலோ my dear மக்களே, நம்ம இன்னைக்கு வேர்ல்ட் ஆஃப் இம்மார்டல் அனிமோட பதிமூணாவது எபிசோடை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது முன்னாடி எபிசோட் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு கதை தெளிவாக புரிய வரும். போன எபிசோடோடைய எண்டிங்கில் நம்ம ஹீரோ அந்த யங் மாஸ்டரோடைய கதையை முடிச்சுட்டு இந்த ஐலாண்டில் இருக்கிற ஒருத்தனாலையும் என்னை சாவடிக்க முடியாது, ஆனால் நான் உங்கள் எல்லாரையும் சாவடிப்பேன்னு சொல்லியிருப்பான். இப்போ அதிலிருந்து தான் எபிசோடு கண்டினியூ ஆகுது. இவன் என்னடா கிரேசியா நம்ம எல்லாருமே சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கான். இல்ல அவன் ரொம்ப ஸ்மார்ட்டா நடந்துக்கிறான். இதுக்கப்புறம் அவன் கூட யாருன்னா மோதணும்னு நினைச்சாங்கன்னா அவனுங்களுக்குள்ளரே நம்மளால இவனை தோக்கடிக்க முடியுமா இல்ல நம்மளுடைய உயிர் போயிடுமான்னு சொல்லிட்டு முதல்ல யோசிச்சு பார்ப்பாங்க. பரவாயில்ல, இவங்கிட்ட ஏதோ திறமை இருக்கும் போல இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு போட்டியிலும் இவன் தான் வின்னர் ஆகி இருக்கான். இல்ல இவன் இன்னும் ஜெயிக்கல. அப்படியே நம்ம ஹீரோவா அந்த யங் மாஸ்டரை நோக்கி நடந்து வந்துகிட்டு இருக்க தூரத்துல இருந்து ஒரு ஈட்டி வரத்தை பார்த்துட்டு யக்ஷு சான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா செத்து போலாண்டான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட ஓடி வர நம்ம ஹீரோ டக்குன்னு நகர்ந்து அந்த அம்பை பிடிச்சி யங் மாஸ்டரை குத்தி சாவடிச்சிடறான். அதுக்கு முன்னாடி அவளை பார்த்ததை யோசிச்சு பார்த்துக்கிட்டு ஐனஸ்ன்னு சொல்லிக்கிட்டு அவளையே பார்த்துக்கிட்டு அப்படியே கண்ணியும் மூடிடுறான். பார்த்தா அந்த இடத்துக்கு எவனோ ஒருத்தன் வந்துகிட்டு இருக்க அவளோ ஐனஸ் இந்த ஷோ இன்னும் முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க எவனோ ஒருத்தன் அலைன்ஸ் டூயலுக்குள்ளார அவுட் சைடருங்களை அலோ பண்ணக்கூடாது, ஒருவேளை இவங்க நம்ம மேஜர் அலைன்ஸோடைய ரூல்ஸை மீறி இவனை சாவடிக்கணும்னு முடிவு எடுத்துட்டாங்களோ என்னவோ. சரி முதல்ல இவன் என்னதான் பண்றான்னு நம்ம எல்லாரும் வேடிக்கை பார்ப்போம். என்ன இதையும் நீ தான் ஏற்பாடு பண்ணியா? அப்படியே அவன் அந்த இடத்துல வந்து நிக்கவும் அப்படியே அதிர ஆரம்பிச்சிருது. அப்படின்னா இந்த அலைன்ஸோடைய லாஸ்ட் மெம்பர் நீ தானா? அது இப்ப முக்கியம் கிடையாது. இப்ப எனக்கு என்ன முக்கியம்னா உன்னுடைய சாவு தான்டா. நீ தேவையில்லாம பல பேர்கிட்ட வம்பு இழுத்துட்ட, ஏதோ லக்கில் இவ்வளோ நாள் நீ உயிரோட இருந்துட்ட, ஆனா இதுக்கப்புறம் உன்னால உயிரோட இருக்க முடியாதுடா. எனக்கு லக்கு மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை, என்னுடைய ஸ்ட்ரென்த் மேல மட்டும்தான் எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு அவனுடைய ரிங் ஃபார்மேஷனை வர வச்சு அப்படியே அவன் கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்றான். ஹியூமன் வேர்ல்டை சேர்ந்த உன்னுடைய டெக்னிக் ரொம்ப வீக்காக இருக்குடா, இந்த டெக்னிக்கே போதும்டா உன்னை சாவடிக்கிறதுக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அவனுடைய தொப்பி கழட்டிக்கிட்டு போயிடுது. என்ன நீயா? இதுக்கப்புறம் நான் என்னுடைய சக்தியை அடக்கி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. டே யக்ஷு சான், இன்னைக்கு என்னுடைய டிவைன் ஸ்பெல் கேஸ்டர் மூலியமா உன்னுடைய உயிரை எடுக்காம விட மாட்டேன்டா. நீலா ஒரு காடாடா, ஒரு பொண்ணு சொல்றான்னு சொல்லிட்டு என்ன விஷயம்னு தெரியாமலே என்னை எதிர்த்து சண்டை போட வந்துட்ட. கடவுளுடைய சக்தி இருக்கக்கூடிய எங்களுக்கு முன்னாடி மனுஷ எறும்பு நீ வெறும் குப்படா. காடோடைய சக்திக்கு முன்னாடி மார்டல் வேர்ல்டை சேர்ந்த ஒன்னால எதிர்த்து நிக்க முடியாதுடா. இது எல்லாத்தையும் வச்சு பார்த்தா இந்த சண்டை இதோட முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். சாவறதுக்கு தயாராகிடுடா.
யக்ஷுச்சன் காடோடைய ஜட்ஜ்மெண்ட்டை ஏற்றுக்கோ. இவன் இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவனா இருப்பான் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லடா. ஆமாண்டா, யக்ஷுச்சனுடைய கதை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ரேண்டோடைய டிவைன் பவர் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ மோசமான அட்டாக்ல இருந்து கண்டிப்பா யக்ஷுச்சனால தப்பிக்க முடியாது. மோட்டலான நீ எல்லாம் வெறும் குப்பை தான்டா. என்னுடைய டிவைன் சக்தியை உன்னால தடுக்க முடியும்னு நினைச்சா அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை. இன்னைக்கு உன்னுடைய உயிர் போக போது, நீ இங்கேயே செத்து போக போறடா. அந்த இடத்துல இருந்த லைஃப் நெக்டார் கிறிஸ்டலும் நம்ம ஹீரோ கூட இருந்த பொண்ணு உருவத்துக்கு மாறிட்டு, ரியோஷுயி நீ திரும்பி என்கிட்ட வருவன்னு ப்ராமிஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு அப்படியே என்னுடைய உடம்பை பார்த்து குப்பைன்னு சொல்லியிருக்கலாம், ஆனால் என்னுடைய மன வலிமை ஒரு ஸ்வாடு மாதிரி ஷார்ப்பாக இருக்கும். இன்னைக்கு என்னுடைய சக்தியை நீ பாப்படா. என்ன மார்டல் ரிலிம் டிரான்சென்டிங்கா ஜிவி எம்பரர் ஸ்டார் ஸ்வாடு. எனக்கு இப்போ நேராக அந்த எவன்ல இருந்தே சக்தி வந்துக்கிட்டு இருக்கு. நான் இப்போ அந்த எம்பரர் ஸ்டார் மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏதோ நீ ஒன்று ரெண்டு ஸ்பெல்லை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீ ஒன்னையே காடுன்னு சொல்லிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கியாடா. உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், சாகரத்துக்கு தயாராகிடுறா. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் உன்னை நீயே கடவுளுன்னு சொல்லிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருப்ப. நாங்கள் இருக்கிற இடத்துல சேஜுங்களை தான் நாங்கள் நம்பிக்கிட்டு இருக்கோம். உன்னை மாதிரி நோபுல்லு கடவுளுன்னு பொய் சொல்லிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிற ஆள் கிடையாதுடா நாங்கள். இன்னைக்கு என்னுடைய உண்மையான சக்தி என்னன்றத நான் காட்டுறேன்டான்னு சொல்லிட்டு அவனுடைய சக்தியை பயன்படுத்தி ஆட்டை பம்ப் பண்ணவும் அவனுடைய ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி எல்லாம் பல மடங்கு அதிகரிக்க ஆரம்பிச்சிருது. அப்படியே அவனுடைய சக்தி மூலிமா divine shade of the god sixth heavenly of mortal transformation சொல்லிட்டு அவனுடைய சக்தி மூலிமா பெரிய உருவத்துக்கு மாறிடுறான்.
கூசாயை சேர்ந்த மக்கள் பேய்களையோ கடவுளையோ நம்பிக்கிட்டு அவங்களுடைய வேலையை செய்யாமல் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் நீ கடவுளாவே இருந்தாலும் என்ன உன்னால ஜட்ஜ் பண்ண முடியாதுடா. அப்படியா? இப்ப சாவடிச்சதுக்கு அப்புறம் தெரியும்டா. இவ்வளோ வீக்காக இருக்கிற நீ எல்லாம் எப்படா காடான? நீ காடாவே இருந்தாலும் உனக்குள்ளார இருந்தோ ரத்தம் தான் வெளியில் வருது. அது மட்டும் இல்லாமல் இதில் நீ தோத்து போயிட்டடா. நீ சாதாரண மக்களை ப்ரொடெக்ட் பண்ணணும், ஆனால் அதை விட்டுட்டு அதுக்கு ஆப்போசிட்டாக பண்ணிக்கிட்டு இருக்க. நீ காடுன்னு சொல்லிக்கிறதுக்கான தகுதியை இழந்துட்டடா. அந்த பொண்ணு இவன் எப்படிடா இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அவளுக்குள்ளாரையே இவன் என்ன கண்டினியூஸாக எல்லாரையும் தோக்கடிச்சுக்கிட்டே இருக்கான், இவனுடைய சக்தி என்னுடைய சக்தியை சப்ரஸ் பண்ணிடுச்சு போல இருக்குன்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து கிளம்பிடுறா. சீக்கிரமா போயிட்டு அவனை தடுத்து நிறுத்துன்னு சொல்ல அவளும் அந்த இடத்துக்கு வந்துட்டு, நீ முதல்ல போய் உன்னுடைய காயங்களை சரி பண்ணுடா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா இம்மார்டல் செக்டை சேர்ந்தவங்கள சாவடிச்சுட்டு நீ அசால்ட்டா இங்கிருந்து கிளம்பிடலான்னு நினைச்சிருப்ப. எங்களுடைய ரூல்ஸ் படி இந்த இடத்துல ஸ்ட்ராங்கானவங்களால மட்டும்தான்டா சர்வே பண்ண முடியும். ரூல்ஸோ என்னவோ அதை பத்தி எனக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. அதே மாதிரி தானே உனக்கும். ஏன்னா இப்போ என்னுடைய எனர்ஜி சுத்தமா இல்லைன்னு சொல்லிட்டு தானே என்ன இப்படி சுத்தி வளைச்சிருக்க. உனக்கு கொஞ்சம் தைரியம் அதிகம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி யாரும் என்னை எதிர்த்து இப்படி பேசுனதே கிடையாது. இப்ப நீ தனியாளு தான், அதனால உன்னுடைய கதையை முடிக்க போறேன். பார்த்தா அந்த இடத்துல என்னவோ சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருது. இதோட இந்த வீடியோ முடியுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம ஃப்ரீயாக இருக்கிற லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விட்டுட்டு பெல் பட்டன் ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் இதுக்கப்புறம் நான் வீடியோ போகிறப்பெல்லாம் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காம இந்த மாதிரி அனி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. நான் உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See you guys.